நான் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோன்னே நான் பெண்கள் ஆசீர்வாதத்தில் இருக்கும்னு நல்லா சொல்லிட்டேன். நீங்கள் பெண்களுக்கு தான் கேள்வி கேட்க போகிறீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஒரு பெண் இல்லாமல், மனைவி இல்லாமல் கணவனால் வாழ முடியாதும்மா. கணவன் இல்லாமல் கூட மனைவியால் வாழ முடியும். ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து அம்மா வந்து பிள்ளைகளுக்காகவோ இல்லை அக்காவாக இருக்கட்டும் தங்கையாக இருக்கட்டும் தான் குடும்பத்துக்காக வேண்டும்போது கடவுள் மனம் இறங்கி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்கம்மா. அதனால தான் எப்பயுமே பாருங்கள், ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாத்துலேயும் பெண்கள் வழிபாடு தான். இந்த 8 ராசிக்காரர்களுக்கும் பெண்களுக்காக இந்த தெய்வங்கள் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், இப்போ மீதி 4 ராசிக்கும் தெய்வங்கள் சப்போர்ட் ஆகாதா அப்படின்னு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Sivasri Manikandasivam ஐயாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. பெண்களுடைய ஆசீர்வாதம், பெண்களுடைய அன்பு, அதனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
நீங்க சொல்ற மாதிரி இதுவும் ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆன்மீக பரிகாரத்துல கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து பெண்கள் தான் வியூ பண்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 8 ராசியில் பிறந்த பெண்களுக்கு தெய்வத்தின் அருள் நிச்சயம் இருக்கும் அப்படின்னா எந்த 8 ராசிகளை நீங்க சொல்லுவீங்க ஐயா?
நான் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோன்னே நான் பெண்கள் ஆசீர்வாதத்தில் இருக்கும்னு நல்லா சொல்லிட்டேன். நீங்கள் பெண்களுக்கு தான் கேள்வி கேட்க போகிறீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. பாருங்கள், அப்போ என்னுடைய நோக்கமும் உங்களோட நோக்கமும் பெண்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவங்க என்ன தெய்வத்தை வழிபட்டால் இன்னும் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் பேசுகிற அந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயேம்மா, பெண் என்பவளே ஒரு சக்தி கொண்டவள். சக்தி தான் பெண். ஒரு வீட்டில் மனைவி இல்லை அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி வாழ்கிறாங்க, ஒரு அவங்களோட வாழ்க்கையில் 25 வருஷம் 30 வருஷம் போயிடுச்சுன்னா கூட ஒரு பெண் இல்லாமல், மனைவி இல்லாமல் கணவனால் வாழ முடியாதும்மா. கணவன் இல்லாமல் கூட மனைவியால் வாழ முடியும். ஏன்னா அவங்களுடைய பெரிய துணையே மனைவி தான். சக்தி இல்லாமல் இருந்தோம்னா நம்ம சவம், சிவம் கூட கிடையாது. அப்போ இந்த பெண்களுக்கு ஒரு தெய்வ சக்தி உண்டுமா. வாக்கு சித்தம்ங்கிறது பெண்களுக்கு என்றைக்குமே ஏற்படும். கடவுள் என்றைக்குமே வந்து ஒரு பெரிய சிரமத்தை கடவுள் வந்து பெண் வேண்டுனானா சிரமத்தை மாற்றி கொடுப்பார். ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து அம்மா வந்து பிள்ளைகளுக்காகவோ இல்லை அக்காவாக இருக்கட்டும் தங்கையாக இருக்கட்டும் தான் குடும்பத்துக்காக வேண்டும்போது கடவுள் மனம் இறங்கி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்கம்மா. அதனால தான் எப்பயுமே பாருங்கள், ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாத்துலேயும் பெண்கள் வழிபாடு தான். ஒரு வீட்டில் பெண் மட்டும் அழக்கூடாது. அந்த பெண் வேண்டிட்டா கடவுள்கிட்டனா எப்பேற்பட்ட வேண்டுதலும் நடக்கும். அதுவும் சங்கடகர சதுர்த்தியிலலாம் பெண்கள் விரதம் இருந்தாங்கன்னா விநாயக பெருமான் அப்படியே அவர் அழ ஆரம்பிச்சிடுவார். நீ என்னம்மா கேட்குறதா கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துட்றேன் அப்படின்னு விடுவார். அப்படிப்பட்ட பெண்களுக்கு என்றைக்குமே தெய்வ நம்பிக்கை என்றைக்கும் உண்டு. தெய்வந்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பாங்க. அதில் இந்த 8 ராசிகளை பிறந்தவர்கள் அவர்களுக்கு தெய்வத்தின் அருள் நிச்சயம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. ஓப்பனாகவே சொல்கிறேன். முதல்ல மேஷ ராசி. இந்த 8 ராசியில் மேஷ ராசி ஃபஸ்ட்டு. முருகபெருமான் தான் இந்த பெண்ணுக்கு சக்தியே கொடுக்குறார். எப்படி அந்த சக்தி கிட்ட வேல் வாங்கி சூரனை சம்ஹாரம் முருகபெருமான் செய்தாரோ அதே முருகபெருமானை இந்த சக்தி வழிபாடு பண்ணா, பெண்ணுன்னா சக்தி, அந்த சக்தி வழிபாடு பண்ணால், அந்த பெண் வழிபாடு பண்ணால் முருகன் வேல் கொடுத்து உதவி செய்வான். தோள் கொடுத்து உதவி செய்கிறதுன்னு ஒன்று பார்த்து கேட்டிருப்பீங்க. இது வேல் கொடுத்து உதவி செய்கிறது. தோள் கூட திடீர்னு எங்கேயாவது மிஸ் ஆகலாம், வேல் மிஸ் ஆகாது. வச்ச குறி குறி வச்சா எற உழும். இதுதான் மேஷராசிக்கு. அதனால் மேஷராசி பெண்கள் கண்டிப்பாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மிதுன ராசி. மிதுன ராசிக்கார பெண்கள் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு செய்யணும். பெருமாள் தான். ஏன்னா ஒரு பெண் எதை வேணாலும் பொறுத்துப்பாள், எந்த இடத்துல வேணாலும் அது இல்லை இருக்குன்னு சொல்லுவாள். ஆனால் ஒரு குண்டுமணி நகை இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லைனாலும் வீட்டில் லாக்கரில் இருக்குது அப்படின்னுவா. இல்லைன்னா என் சொந்தக்காரவங்க கேட்டாங்க கொடுத்துருக்கேன்னுவா. இல்லைன்னா இன்றைக்கி நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போகிறேன் அதனால் நகையெல்லாம் கழட்டி வச்சுருக்கேன்னு சொல்லுவாள். நகையே இல்லைன்னா கூட அவளுக்கு நகை இல்லைன்னு சொல்லிட்டா ஒரு பெண்ணுக்கு மன நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால தான் இல்லைனாலும் இருக்குன்னு சொல்கிற குணம் பெண்ணுக்கு உண்டு. அந்த இருக்குன்னு சொல்கிறதுனால அந்த பெருமாளுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. ஆஹா இவ வறுமையில் சொல்கிறாளே அப்படின்னு அந்த ஸ்ரீமன் நாராயணன் அந்த பெருமாள் இவளுக்கு உண்மையாகவே அவ நினச்சதை கொடுத்துருவான். இதுதான் பெருமாளுடைய அனுகிரகம். அதனால் மிதுன ராசிக்கார பெண்கள் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு செய்தால் அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ, அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லைனாலும் என் குழந்தை ஆசைப்பட்டுட்டான்னு பெருமாள் கொடுப்பாராம். அதனால் கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். இந்த 8 ராசியில் மிதுன ராசி பெருமாளை வணங்கணும். அடுத்தது கடகராசி. இந்த கடகராசிக்கார பெண்களுக்கு துர்க்கையுடைய அருள் அதிகமாக உண்டு. ஏன்னு கேளுங்க, துர்க்கை பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படுவா, வெற்றி ஜெயம் கொடுப்பா. தோல்வின்னு வந்துடுச்சுன்னா துர்க்கையை கும்பிட்டா போதும், எப்பேற்பட்ட காரியமும் சக்ஸஸ் ஆகும். கடகராசிக்கார பெண்கள் எப்பயுமே தங்கிட்ட ஒன்று இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. யாராவது கேட்டால், எனக்கு தெரியுமே, அதெல்லாம் எனக்கு என்ன, எனக்கெல்லாம் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு நம்ம பேசுகிறத வச்சே ஹிண்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே வந்துடுவாங்க. இதுக்கெல்லாம் யார் அனுகிரகம் பண்ணுறா? துர்க்கை. அதனால் கடகராசிக்கார பெண்கள் துர்க்கை அதிகமாக வழிபாடு பண்ணும்போது காரிய வெற்றி, காரியவாதின்னு சொல்லுவாங்க கடகத்துக்கு இன்னொரு பேரே. அதுவும் காரியவாதியாக பெண்கள் இருக்காங்கன்னா எப்படி, அப்படி எல்லாருடைய சிண்டும் அவங்க கையில் இருக்கும். இது துர்க்கையினால தான். அதே மாதிரி சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் மகமாய். ஞாயிற்றுக்கிழமையில் சிம்மராசிக்கார பெண்கள்கிட்ட மகமாய் உள்ளே வந்துடுவா. சாதாரணமாக ஒரு உடுக்க சத்தம் கேட்டால் கூட சிம்மராசிக்கார பெண்களுக்கு என்னமோ ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் யாராவது சத்தம் அவங்க பேசுவாங்க சத்தமாக. சிம்மராசிக்கார பெண்கள் பார்த்திங்கன்னா சத்தமாக பேசுவாங்க. ஆனால் இன்னொருத்தவங்க சத்தமாக பேசுனா இவங்களுக்கு பிடிக்காது. சமயபுரம் மாரியம்மன் தான் கை கொடுத்து காப்பாற்றுவா. ஏன்னா பல நேரங்களில் நிராயுதபாதியாக நிற்பாங்க சிம்மராசிக்காரங்க பெண்கள், தனித்து நிற்பாங்க. அவங்க சிங்கிள், அவங்கள வந்து எல்லாரும் கை விட்டுருவாங்க. அந்த இடத்துல கூட சமயபுரம் மாரியம்மன் கை கொடுப்பா. அதை பார்த்துட்டு மாரியம்மனே அவங்க பக்கம் சப்போர்ட்டில் இருக்கிறனால நாம் ஏன்ப்பா இப்போ அந்த பொம்பளை பிள்ளை ஏற்றுப்பானே அப்படின்னு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட இவங்க எல்லாம் ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. அப்போ மாரியம்மன் சகாயத்தை கொடுப்பா இந்த சிம்ம ராசிக்கு. அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வராகி வழிபாடு. இந்த அம்பாள் தெய்வ சக்தி, அந்த வராகி வரம் கொடுப்பா. கன்னிராசிக்கார பெண்கள் வராகிட்ட போய் மஞ்சள் அரைச்சி வழிபாடு பண்ணால், மஞ்சள் மாலை போட்டு வழிபாடு பண்ணால் வரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு எந்த துளாராசியில் பிறந்த பெண்கள் விநாயகரை வணங்க வேண்டும். பிள்ளையார் தான். அருகம்புல்னு சொல்லுவாங்க, எருக்கம்பூன்னு சொல்லுவாங்க. அதை சாத்தி இந்த பிள்ளையாரை இந்த துளாராசிக்காரவங்க வணங்கணும். அது ஏங்கன்னு கேட்கணும். அருகம்புல் பார்த்திங்கன்னா ஒரு நோய் தீர்க்கக்கூடிய மருந்து. அப்போ துளாராசிக்கார பெண்கள் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய குணத்தை, மற்றவங்களை வந்து நல்வழிப்படுத்துறதே அவங்களுடைய வேலை. அதே மாதிரி எருக்கம்பூ பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிடிக்காது, அந்த வாடையே பிடிக்காது. அதுமாதிரி துளாராசிக்காரவங்க அறிவுரை மற்றவங்களுக்கு பிடிக்காது, ஆனாலும் அறிவுரை சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்கள பற்றி கவலை கிடையாது, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு. அப்போ விநாயகர் அவங்க வணங்கிட்டு செஞ்சால் எல்லாரும் இவங்க காலடியில் இருப்பாங்க. துளாராசிக்காரவங்களுக்கு அந்த 8 ராசியில் துளாராசிக்காரவங்களுக்கு பிள்ளையார்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெண்களில் கும்பராசி மீனராசி 2 ராசிக்காரங்க இருக்காங்க. இதில் கும்பராசிக்கார பெண்கள் முருகனை வழிபாடு செய்யணும். சுப்பிரமணிய சுவாமி சுக்குக்கு நிகரான மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுள் இல்லை. கும்பராசி பெண்கள் முருகனை வழிபாடு பண்ணால் முருகபெருமான் நீண்ட ஆயுளை நிரந்தர அருளை கொடுப்பார். மீனராசிக்கு குரு தட்சிணாமூர்த்தி, இந்த சமயபுரம் எப்படியோ அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி சிவாலயத்தில் போய் தட்சிணாமூர்த்தியை போய் மீனராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணால் அந்த பெண்களுக்கு இந்த உலகத்தில் குரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதாரணமாக செயல்படுவாங்க, முன் உதாரணமாக செயல்படுவாங்க. ஆக இந்த 8 ராசிமா, அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, கும்பராசி, மீன ராசி, இந்த 8 ராசிக்காரர்களுக்கும் பெண்களுக்காக இந்த தெய்வங்கள் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், இப்போ மீதி 4 ராசிக்கும் தெய்வங்கள் சப்போர்ட் ஆகாதா அப்படின்னு. இந்த மீதி 4 ராசிகளுக்கும் சித்தர்களும் குலதெய்வமும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சித்தர்கள் சப்போர்ட்டிங்கே கிடைக்கும். அதனால் இந்த 8 ராசிக்கும் தெய்வ சப்போர்ட் கம்பல்சரி உண்டுமா. வாழ்த்துக்கள்.
ரொம்பவே அழகா தெளிவா எந்தெந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து தெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்மா.